தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இந்தியாவிலேயே கட்டப்பட்ட அதிநவீன மாசு கட்டுப்பாட்டு கப்பலான சமுத்திர பிரதாப் நாளை முறைப்படி படையில் இணைக்கப்பட உள்ளது. மத்திய அரசின் சுயசார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் கோவா ஷிப்யார்ட் நிறுவனத்தின் உருவாக்கியுள்ள I C G S Samudra Pratap கப்பல் நாளை கோவாவில் நடைபெறும் பிரம்மாண்ட விழாவில் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்று இந்த கப்பலை தொடங்கி வைக்க உள்ளார். சுமார் நூற்று பதினான்கு புள்ளி ஐந்து மீட்டர் நீளமும் நான்காயிரத்து இருநூறு டன் எடையுள்ள இடப்பெயர்ச்சி திறனும் கொண்ட இந்த கப்பல் கடலில் ஏற்படும் எண்ணெய் கசிவுகளை கண்டறிந்து அகற்றும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அறுபது சதவீதத்திற்கும் அதிகமான உள்நாட்டு உதிரிப்பாகங்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இதில் ஆயில் ஃபிங்கர் பிரிண்டிங் போன்ற அதிநவீன தொழில்நுட்பங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் மணிக்கு இருபத்தி இரண்டு நாட்டிக்கல் மைல் வேகத்தில் செல்லும் திறன் கொண்ட இந்த கப்பல் மோசமான வானிலையிலும் ஒரே இடத்தில் நிலைத்து நிற்கும் டைனமிக் பொசிஷனிங் வசதியையும் கொண்டுள்ளது. கடல்சார் பாதுகாப்பிற்காக முப்பது மில்லி மீட்டர் மற்றும் பன்னிரெண்டு புள்ளி ஏழு மில்லி மீட்டர் ரக துப்பாக்கிகள் இந்த கப்பலில் பொருத்தப்பட்டுள்ளன. அத்தோடு கடலில் மற்றும் கப்பல்களில் ஏற்படும் தீ விபத்துகளை கட்டுப்படுத்த அதிநவீன தீயணைப்பு அமைப்புகளும் இதில் உள்ளன. கோவாவின் வாஸ்கோவில் நடைபெறவுள்ள கமிஷனிங் விழாவில் கோவா முதல்வர் பிரமோத் சாவந்த் மற்றும் கடலோர காவல்படை உயர் அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர். நாளை படையில் இணைத்த பிறகு இந்த கப்பல் கேரளாவின் கொச்சி தளத்தை தலைமையிடமாக கொண்டு தனது பணிகளை மேற்கொள்ளும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.